பந்தம் அகற்றும் அனந்தகுண பிறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமங்கள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தழுகின்றேன். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள் வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபநாளில் ஆகஸ்ட் மாதம் 1/8/2025 மலர்கின்றது, பிறக்கின்றது. 8/8/2025 வரலட்சுமி நோன்பு. அது முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஒரு பூஜை. அதை நான் பின்னாடி உள்ள ஒரு பதிவில் உங்களுக்கு தனியாக சொல்லிடுறேன். அதுக்கடுத்து 12/8 மகா சங்கட சதுர்த்தி. அதான் மகா சங்கட சதுர்த்திங்கிறது இந்த 11 மாசத்துல நம்ம விநாயகர் பெருமானை போய் கும்பிடாட்டியும், தேங்காய் உடைக்காட்டியும், கற்பூரம் ஏத்தாட்டியும், தோப்புக்கரணம் போடாட்டியும், இந்த வரக்கூடிய ஆடியில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தியில் போய் ஒரு முறையாவது 7 சுற்றி சுற்றி 7 வாழைப்பழம் கட்டி போட்டு 7 கலச செம்பு தண்ணி ஊற்றி 7 தீபம் தேங்காய் எண்ணெயில் வேற்றி அவரை அருகம்புல் மாலையை சாத்தி அவரை பிரார்த்தனை பண்ணி கொண்டால் உங்கள் வீட்டில் என்னென்ன தடை இருக்குதோ அந்த தடையெல்லாம் முற்றிலும் நீங்கும் என்பது பெரியவர்களுடைய வாக்கு, ஐதீகம். அதுக்கு அடுத்தது நேயர்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, இனிமேலாவது அதில் ஒன்று தவறு பண்ணவங்க, அவங்க விட்டு போனவங்க, இல்லை வெளியூர் போனவங்க, இல்லை வெளியே பயங்கர வெளிநாட்டுக்கு அனுப்புனவங்க, இப்படிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. இல்லை திருமணத்துக்கு ஏதாவது முக்கியமாக பங்கெடுத்திருப்பாங்க, ஏதாவது ஒரு வேலையாக போயிருப்பாங்கல்ல, அந்த வேலையை காரணமாக அது தடைபட்டுரும். அப்போ அந்த தடையை நீக்கிறதுக்கு 15/8/2025 கோகுலாஷ்டமி விடுதலை நாளும் சேர்ந்தாப்புல ஆடி கிருத்திகை, சேர்ந்தாப்புல ஆடி கிருத்திகை. அப்போ அந்த ஆடி கிருத்திகை அந்த ரெண்டாவது ஒரு முறையும் நீங்கள் பெண்களுக்கு என்னென்ன வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டு முருகப்பெருமானை சுவாதிஷ்டானம் சொல்லக்கூடிய, சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம்னு சொல்லக்கூடிய 6 ஆதாரங்கள் இருக்கக்கூடிய ஆறு படை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடம் திருத்தணி, சமாதானத்தை கொடுக்கக்கூடிய திருத்தணி, எல்லா விதமான ஒழுக்கத்தையும் எல்லா விதமான நெறிமுறைகளையும் குடும்பத்துக்கு நிலைநாட்டக்கூடியது, வழிகாட்டக்கூடியது திருத்தணி. அதனால தான் திருத்தணியில் சஷ்டி பூஜை நடக்காது, சூரசம்ஹாரம் நடக்காது. சஷ்டி பூஜை நடக்கும், சூரசம்ஹாரம் நடக்காது. எனவே ஆடிக்கிருத்திகை 15/8 நீங்கள் போய் பக்த நேயர்கள் போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணி வழிபாடு செய்யலாம். அடுத்து நாம் காண இருப்பது 12 ராசிக்குரிய இந்த 1/8/2025 ஆங்கில மாதத்திற்குரிய 12 ராசிக்குரிய பலனை பற்றி தொகுத்து வழங்க உள்ளோம். மேசராசி நேயர்கள், அதிகாரம் வயிற்றை புண்ணாக்கும், அகங்காரம் வாழ்க்கையை புண்ணாக்கும்.
வேகமும் தாகமும் இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களே, அதிகாரம் வயிற்றை புண்ணாக்கும், அகங்காரம் வாழ்க்கையை புண்ணாக்கிவிடும். அப்போ வேகமும் தாகமும் இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதம் 1/8/2025 ஒரு மிக சிறப்பான மாதமாக இருக்கும். மாதாந்திர பயிற்சி தானே. அப்போ உங்கள் ஜனனஜாதத்தை எடுத்துல அதில் திசை, அதில் புத்தி, அதில் அந்தரம் எல்லாம் எடுத்துக்கொண்டு கணித்து கொண்டால் நிச்சயமாக உங்கள் ராசிநாதன் கடந்த காலங்களில் எங்கே இருந்தார்? கடந்த காலங்களில் நீச்சம் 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 நீச்சம், கடகத்தில் நீச்சம், கடகத்தில் நீச்சமாக இருந்தார், சிம்மத்தில் வலிமை பெற்றிருந்தார், கன்னில கடமையை ஆற்றி கொண்டிருக்கின்றார். கன்னி செவ்வாய், கன்னி செவ்வாய்ங்கிறது சாதாரண செவ்வாய் இல்லை. கடலுடைய ஆழத்தை கண்டுபிடித்து விடலாம். கன்னி செவ்வாயினுடைய மனதை கண்டுபிடிக்கிறது மிகவும் கடினம். ஏனென்றால் கன்னில புதனுடைய வீடு, காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு, காலபுருஷனுக்கு ருணம் சத்துரு ஸ்தானம். அந்த வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காரு. எதிரி வீட்டுக்கிட்ட போய் நம்ம உட்காந்தா கையை கட்டிக்கிட்டு தான் உட்காந்துருக்கணும். அப்படிப்பட்ட செவ்வாய் வந்து கன்னியில் இருக்காரு. அதனால மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய காலம் இந்த ஒரு மாத காலங்களுக்கு. ஆக கன்னி செவ்வாய், ராசிநாதன் செவ்வாய் கையை கட்டி கொண்டு இருந்தாலும் கொஞ்சம் பலம் பெற்றிருக்கிறார். எந்த வகையில் பலம் பெற்றிருக்காருன்னா சார பலம், நல்ல சார பலம். சாரம் வந்து அதில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், அவருடைய ஜென்மன், அவருடைய நட்சத்திரம், இப்படிலாம் இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல இதை கொடுக்கும். என்ன பார்க்கணும்? உங்கள் ஜாதகத்தில் சந்திர திசை ராகு கேதுகள் வராமல் இருக்கணும். புதன் திசையில் குரு புத்தி வராமல் இருக்கணும். குரு திசையில் புதன், இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், இந்த ரிலேஷன்ஷிப் மட்டும் வராமல் இருந்தால் நீங்கள் தான் கிங் மேக்கர். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆக நிச்சயமாக மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக ராசிநாதன் 6ல் இருந்தாலும் உடல் ரீதியாகவும் பாதிப்பு இருக்கும். பொறியியல் துறை, ரியல் எஸ்டேட்டு, நிலங்கள் சம்மந்தப்பட்டது, சகோதரங்கள் சம்மந்தப்பட்டு, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். அதுக்கு எல்லாமே கவனங்கிறது 70%, நன்மைங்கிறது 30%. 70% நன்மை, 70% நெகட்டிவ் தான். ஏன் நெகட்டிவ் 70%? உங்களுக்கு தொழில் ரீதியாக நீங்கள் எதையுமே வைக்க ஆரம்பிக்க முடியாது. வயதையும் பாருங்கள், உங்கள் வயதையும் பாருங்கள், உங்கள் தசாபத்தி பாருங்கள். இப்போ முதல் சுற்று ஏற்கனவே 7.5, மேசராசிக்கு 7.5, சனி வக்கரவரம் பட்டிருக்காரு. சனி வக்கரம் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். சந்திர திசையில் செவ்வாய் புத்தி நடந்தால் ப்ளஸ் பாயிண்ட், குரு திசையில் செவ்வாய் புத்தி நடந்தால் ப்ளஸ் பாயிண்ட், சூரிய திசையில் சந்திர புத்தி நடந்தால் ப்ளஸ் பாயிண்ட், சூரிய திசையில் செவ்வாய் புத்தி நடந்தால் ப்ளஸ் பாயிண்ட்டு, ப்ளஸ் பாயிண்ட். இதெல்லாம் 30% அடக்கம். ஆனால் மைனஸுங்கிறது என்னென்ன மைனஸ் வருது? 7.5 மைனஸு, முதல் சுற்று மைனஸு, ரெண்டாவது சுற்று மைனஸு, மூணாவது சுற்று நல்லா இருக்கும். அதுக்கடுத்தது உங்களுக்கு ஒரு ராசிநாதன் வேறு 6ல் இருக்கார், ராசிநாதன் பகை வீட்டில் இருக்கார், நீச்சத்துலேருந்து இப்போ வந்திருக்காரு. அப்போ எல்லாத்தையும் கையை கட்டி போட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது 7.5 நடக்கும்போது போக்குவரத்தில் கவனம், நண்பர்கள்ட்ட கவனம், விவகாரத்தை கவனம், எல்லா தொழிலும் கவனம், துணைவியார்ட்ட மனைவிட்ட கவனம், குழந்தைகள்கிட்ட கவனம், எல்லா இடத்துலையும் இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். உங்கள் ராசிக்கு குரு வேறு 3ல் போயிட்டார். உங்கள் ராசிக்கு 2ல் சுக்கிரன் இருக்கார். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். தனத்தை கொடுக்கக்கூடியவன், தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தளபதியா மனம் தரும் சுக்கிரன். அவர் 2லேயே இருக்கார். அப்போ அவர் 2ல் இருக்கும்போது நிச்சயமாக அவருக்குரிய பாவகத்தன்மையை குறைக்க மாட்டார். ஏற்கனவே உங்களுக்கு சமக்கிரகம் தான். சுக்கிரன் 2ல் இருக்கார், ஒன்றும் பயப்படும். 3 உங்கள் ராசிக்கு 4 சூரிய புதன் ஆதித்யம், அது நார்மலாக இருக்கும். செவ்வாய் கேது, அதுக்கடுத்து பாருங்கள், உங்களுக்கு செவ்வாயும் கேது இருந்திருந்தாங்க உங்கள் ராசிக்கு 5ல். அப்போ குழந்தைகளுடைய படிப்பு, குழந்தைகளுடைய தடை, குழந்தைகளுக்கு சின்ன சின்ன ஒரு காயங்கள், இதெல்லாம் வரக்கூடிய நேரங்கள். ஆனால் இப்போ என்ன ஆகுது? செவ்வாய் வெளியே வந்துட்டார், கேது இருக்காரு. அடுத்து நான் 10 நாள்ல யார் வர்றாரு? சூரியன் வர்றாரு. நான் 10 நாள்ல சூரியன் வந்து சேர்ந்துடுறாரு. அப்போ சூரியன் கேது இருக்கும்போது எப்படி இருக்கணும்? ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சாதா விடாக்கண்ணன் கூடா கண்ணன். ஆக நிச்சயமாக இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல கண்டிப்பாக முருகன் வழிபாடை பாருங்க. அதுக்கடுத்தது வந்து ஆறுபடை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான வழிபாடும் பண்ணுங்க. அந்த சண்முக கவசம், அதுக்கடுத்து குரு கவசம், பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக பதையை, சன்மத பதையை, சக்கிர பதையை, நவநிதி பதையை, சுபநிதி பதக்கூடிய அந்த 44 மந்திரங்களை தெளிவாக பண்ணுங்க. அந்த 44 மந்திரத்தை பரிபூர்ணமாக நம்பிக்கையோடு பண்ணினால் நிச்சயமாக முருகன் உங்களிடம் தேடி வருவார். ஏன் தேடி வருவார்? மனப்பூர்வமாக நீங்கள் செய்கிறீங்க. ஆறுபடை வீட்டில் இந்த முருகனுடைய மந்திரம் மிகவும் உயர்வான மந்திரம். திருப்புகழுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடியது இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் பாடி கொண்டு வந்தால் நிச்சயமாக இந்த மாசத்துல வரக்கூடிய சனி வக்கரம் உங்களுக்கு நன்மை செய்யும். ஏற்கனவே வக்கரம்னா நான் என்ன சொல்லியிருக்கிறோம், முதல்லயே சொல்லிடுறேன். வக்கரம்னா அதாவது ஒரு வக்கரம் இயல்பை விட மாறுதலாக இருக்கக்கூடாது, தன்னுடைய இயல்பை விட மாறுதலாக இருக்கக்கூடாது வக்கரம். அப்போ சனி அதாவது பகையுள்ள பாவகையெல்லாம் நன்மையை கொடுக்கும், பகை நன்மையாக இருக்கக்கூடிய பாவகம் எல்லாம் தீமையை கொடுக்கும். இதுதான் வக்கரம். அப்போ பகை சனி செவ்வாய் பகை, அப்போ நன்மையை கொடுக்கும். இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இதை வச்சுக்கிறலாம். ஆனால் கண்டிப்பாக டோட்டலாக நீங்கள் அகலக்கால் இது வச்சிடாதீங்க. வாழ்த்துக்கள்.